எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தைப்பூசத்துக்கு நேற்று திருப்பாகம் ரெடி பண்ணேங்க. எல்லாருமே முன்னாடியே அப்லோட் பண்ணிட்டாங்க. நான் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து இங்கே ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் நேற்று ரெடி பண்ணதை இன்றைக்கி அப்படியே உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை ஈரமில்லாத ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா இது வாசம் வர அளவுக்கு நல்லா ஒரு 5 நிமிஷம் வறுத்தெடுத்தோம் அப்படின்னா கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு வாசம் நல்லா வரும். அப்போவே நல்லா வறுபட்டுருச்சுன்னு நம்ம வந்து இது பண்ணிவிட்டு ஒரு சலடையில் வந்து இதை நல்லா அது மாதிரி சலிச்சு தனியாக எடுத்து வச்சுட்டு மிக்சி ஜாரில் எந்த கப்பில் நம்ம கடலை மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே வந்து ஒரு கப்பு சேர்க்கணும். நான் 3/4 கப்பு வந்து முந்திரி பருப்பு சேர்த்து அதை வந்து நல்லா பவுடராக எடுத்துகிட்டு வந்துடணும். ரொம்ப அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எண்ணெய் விட்டுரும். கடலை மாவை வந்து அதே பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு திக்கான பால் எடுத்துக்கிறேங்க. இப்போ பாலை வந்து கடலை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். உங்களுக்கு பார்க்கும்போது மைசூர் பாக்கு பண்ணுற மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து மைசூர் பாக்கோட டேஸ்ட் வராது கட்டாயம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா பேருக்கு வந்து இது வந்து ஒரு பிடிச்ச ஸ்வீட் கூட. நிறையா பேருக்குன்றத விட நம்ம முருகனுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஸ்வீட்டு. இதில் வந்து வெள்ளை சக்கரை சேர்த்துக்கிறேன் ஒரு கப் அளவுக்கு. நீங்கள் வந்து 1.25 கப்பு கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து சேர்த்துட்டு இதையும் வந்து கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். குங்குமப்பூ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட நான் வந்து குங்குமப்பூலாம் சேர்க்கல, ஆப்ஷனல் வந்து அது வந்து சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். நல்லா இதை வந்து இது பண்ணிவிட்டு இது இப்போ இதில் வந்து நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி சேர்க்கும்போது நல்லா அது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சுகர் சேர்க்கும்போது கொஞ்சம் லூஸாக வரும். அடுத்து வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நல்லா கெட்டியாக தென்பட்டு நல்லா ரொம்ப ரொம்ப அருமையாக வருங்க. ஒரு குவிக் அண்ட் ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. சட்டுன்னு ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்தில் நம்ம இதை வந்து ரெடி பண்ணிடலாம். எனக்கு என்னென்னா இந்த அடுப்பு வந்து எரியாது அந்த ரேஞ்சுக்கு, அதை வந்து கிண்டு முன்ன பெரும்பாடாகி போச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்ப ஜூமில் இருக்க மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு அது கூடயே நம்ம வறுத்து இது அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, இந்த முந்திரி பருப்பு பவுடர், அதையும் சேர்த்துக்கிட்டேன். முந்திரி பருப்பு பவுடரே சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி முந்திரி பருப்பு சேர்க்கும்போது இன்னும் கொஞ்சமே நம்மளுக்கு வந்து கெட்டிப்படும். அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து நெய் சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிளறும்போது நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்தேங்க. சேர்த்து நல்லா அதை வந்து கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டில் வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், அப்படியே எடுக்கும்போதே அவ்வளோ ஒரு சாஃப்ட் அண்ட் மாய்ஸ்டியாக இருந்தது. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. நீங்களும் வந்து இந்த திருப்பாகத்தை வந்து செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கும் கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. கட்டாயம் உங்களுக்கு இந்த ஸ்வீட் ரெசிபி பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம இதே போல் ஒரு அருமையான இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?